அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் இன்றிலிருந்து நாம் தஹஜ்ஜத்தினுடைய நேரம் இந்த 7 திக்ருகளையும் 10 தடவைகள் ஓதுவோம். மிகவும் மிகவும் முக்கியமான திக்ருகள். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அன்றைய நாள் முழுவதும் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் நமக்கு வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கின்றான். அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான 7 திக்ருகளை தான் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓத வேண்டிய 7 திக்ருகளை நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரமாக இருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் நாம் அதிகமாக துஆக்களை கேட்போம். இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் ஓத வேண்டிய மிக முக்கியமான 7 திக்ருகள், இந்த திக்ருகளை ஓதுவோம். முதலாவது அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ற இந்த திக்ரை 10 தடவை. அதே போன்று அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த திக்ரை நாம் 10 தடவை ஓதுவோம். அதே போன்று மூன்றாவது சுபஹானல் மலிக்கில் குத்தூஸ், சுபஹானல் மலிக்கில் குத்தூஸ் என்ற இந்த திக்ரை நாம் 10 தடவைகள் ஓதுவோம். அதே போன்று நான்காவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த திக்ரை 10 தடவைகள் ஓதுவோம். ஐந்தாவது லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த திக்ரை நாம் 10 தடவை ஓதுவோம். அதே போன்று ஆறாவது இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை நாம் 10 தடவை ஓதுவோம். அதே போன்று ஏழாவது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ضீகி துன்யா வ ضீகி யௌமில் கியாமா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் தீக்கி துன்யா வ தீக்கி யௌமில் கியாமா. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னை கொண்டு உலக நெருக்கடியை விட்டும் மறுமை நெருக்கடியை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றேன் என்ற இந்த துஆவையும் 10 தடவை ஓத வேண்டும். அபூதாவூத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.